திருப்பூர் அடுத்துள்ள திருமுருகன் பூண்டியில் செயல்பட்டு வரும் அம்மாபாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கல்வி வளர்ச்சி நாள் விழா, உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வக துவக்க விழா, மன்றங்கள் தொடக்கம் மற்றும் மாணவர்கள் பொறுப்பேற்பு விழா என முப்பெரும் விழா பள்ளி வளாகத்தில் நடந்தது. இவ்விழாவில் இருபது கம்ப்யூட்டர்கள் அடங்கிய உயர் தொழில்நுட்ப கணினி ஆய்வகத்தை திருமுருகன் பூண்டி நகராட்சி தலைவர் திரு. நா. குமார், அவிநாசி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் கோ. மணிவண்ணன் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மன்றங்கள் தொடக்க மற்றும் மாணவர்கள் பொறுப்பேற்பு விழாவில் ஐவகை நிலங்கள் அடங்கிய மகிழ் முற்றம் துவக்க விழா, இலக்கிய மன்றம், வானவில் மன்றம், கணித மன்றம், ஆங்கில மன்றம் துவக்க விழாவும் இதனைத் தொடர்ந்து உறுதிமொழியும் ஏற்றனர். பின்னர் ஜேஆர்சி, என்சிசி சரண சரணியர் இயக்க தொடக்க விழாவும் உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. தொடர்ந்து திருமுருகன் ரோட்டரி சங்கத்தின் இன்டராக்டிவ் கிளப்பின் புதிய தலைவராக பஹிமா பர்வீன் மற்றும் உறுப்பினர்கள் பதவியேற்று உறுதிமொழி ஏற்றனர். தொடர்ந்து நடந்த முப்பெரும் விழாவின் பாராட்டு விழாவுக்கு திருமுருகன் பூண்டி நகராட்சி தலைவர் திரு. நா. குமார் அவர்கள் தலைமை வகித்தார். அவிநாசி வட்டார கல்வி அலுவலர் திருநாவுக்கரசு, பூண்டி நகராட்சி துணைத் தலைவர் ராஜேஸ்வரி, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ஈஸ்வரி, முன்னாள் மாணவர் பேரவைத் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பட்டதாரி ஆசிரியை கவிதா வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் திரு. பி. ராமகிருஷ்ணன், குளம் காக்கும் அமைப்பின் தலைவர் திரு. டி. என். துரை, அவிநாசி அறிவு சுடர் அறக்கட்டளை தலைவர் திரு. முத்துக்குமரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.